வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஆலோசனை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் எதிர்கால மருத்துவம் டூ பாயிண்ட் ஜீரோ பன்னாட்டு மருத்துவ மாநாட்டை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தொடங்கி வைத்தார். நானூற்றி அறுபது கோடியில் பல்லாவரம் உள்ளிட்ட பதினெட்டு பகுதிகளில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டப்பணிகள் நடைபெறுகிறது என்று அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் பயணிக்க மூன்று லட்சம் பேர் முன்பதிவு செய்துள்ளனர். மேட்டூர் அணையின் நீர்வரத்து பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்று கனஅடியிலிருந்து பதினோராயிரத்தி அறுநூத்தி இரண்டு கனஅடியாக சரிந்துள்ளது. மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்களின் ராஜினாமாவை ஏற்பதாக மாமன்ற கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் ஆயிரம் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சொந்த பயன்பாட்டு வாகனங்களை விதிகளை மீறி வாடகைக்கு இயக்கினால் அபராதம் விதிக்கப்படும் என்று போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஆவணங்களை உடனடியாக சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இரட்டை இலக்கை எட்டியுள்ளது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு அதிகபட்சமாக இருபது சதவீதம் தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இருபத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகளில் தனி அலுவலர்களின் பதவிக்காலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி வரை நீட்டிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் பதிமூன்றாயிரத்தி நானூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக சுற்றுலா பயணிகள் குற்றால அருவியில் குளிக்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதிதாக விண்ணப்பித்த தகுதியான மகளிருக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மழையின் காரணமாக சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலுக்கு பிரதோஷம் மற்றும் அமாவாசை நாளில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று வனத்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பாக்ஸ்கானின் பதினையாயிரம் கோடி ரூபாய் முதலீடு உறுதியாக வரும் என்று சட்டப்பேரவையில் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையொட்டி நான்கு முன்பதிவில்லா மேற்கண்ட இந்த சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற ஊழியர்கள் போராட்டம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். என் பள்ளி என் பெருமை போட்டிகளில் வெற்றி பெற்ற எழுபது நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள், பதக்கங்கள் வழங்கப்பட்டது. மணலியில் பதினாறாவது வார்டில் ஐம்பது கோடி ரூபாய்க்கான அரசு நிலம் மீட்கப்பட்டது. வீட்டு வசதி வாரிய மனைகளுக்கு தடையில்லா சான்று வழங்கப்படும் என்று அமைச்சர் முத்துசாமி அவர்கள் உறுதியளித்துள்ளார். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. ஐப்பசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று திறக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் இன்று நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் போட்டிகள் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற உள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் நூற்றி ஒரு தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுவிட்டனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு மிகப்பெரிய புதிய விவசாய திட்டங்களை தொடங்கி வைத்தார். நாடு முழுவதற்குமான வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை பல்வேறு கட்டங்களாக நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி தீபாவளி அன்று இரண்டு மணி நேரம் மட்டும் பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மட்டுமே பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இலங்கை பிரதமர் இரண்டு நாள் பயணமாக இன்று இந்தியாவிற்கு வருகை தர உள்ளார். கொளத்தூர் கணேஷ் நகரில் நூற்றி பத்து கோடியில் அமைக்கப்பட்ட வளிம காப்பு துணைமின் நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஐந்து வருடங்களில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு மற்றும் மூவாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் சென்னை போரூரில் உள்ள ஹிட்டாச்சி எனர்ஜி டெக்னாலஜி மையத்தின் விரிவாக்க திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி பேருந்து நிலையங்களுக்கு செல்ல ஏதுவாக வருகின்ற பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இருநூத்தி எழுபத்தி ஐந்து சிறப்பு இணைப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரியில் இருநூறு கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் கால்வாய் ஓரம் வசிப்பவர்களுக்கு முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் தீபாவளியை ஒட்டி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பசுமை பட்டாசுகளை வெடிக்கவும் விற்கவும் தற்காலிகமாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூரில் நலவாரிய ஆய்வுக் கூட்டத்தில் எண்பத்தி ஐந்து தொழிலாளர்களுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தீபாவளி பண்டிகையொட்டி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்லும் பயணிகளின் வசதிக்காக தாம்பரம் கூடுவாஞ்சேரி இடையே வருகின்ற பதினேழாம் தேதி சிறப்பு மின்சார ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்றும் இதற்கான திட்டங்களை அரசு வகுத்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கல்வி உரிமை சட்டத்தில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் சேர்க்கப்பட்ட மாணவர்களின் விவரங்களை சமர்ப்பிக்க தனியார் பள்ளிகளுக்கு விதிக்கப்பட்ட காலக்கெடு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக அணையின் நீர்மட்டம் நூற்றி பதினேழு அடியை எட்டியுள்ளது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஈரோடு ஜவுளி வார சந்தையில் ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் தொடர்பாக முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் விரிவாக்கப் பணிகள் இன்று முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட உள்ளதாக சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இருபத்தி ஏழு புதிய திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சட்டத்துறை சார்பில் ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் மதுரை மற்றும் வேலூர் அரசு சட்டக் கல்லூரியில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை மதுரவாயில் ஸ்ரீபெரும்புதூர் இடையே அறுநூறு கோடியில் அமையவுள்ள ஆறு வழிச்சாலைக்கு அடுத்த ஆண்டு ஜனவரியில் ஒப்புதல் வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்ரீ சன் பார்மசியூட்டிக்கல் நிறுவனத்தில் மருந்து தயாரிக்கும் உரிமங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டு அந்நிறுவனத்தை மூட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.